விழிப்புணர்வு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய முன்னோர்கள் காட்டிய அற்புதமான விஷயங்களை பற்றி பார்க்கலாம். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு நோய் வராமல் இருப்பதற்கு, எந்த விதமான பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு பல்வேறு விதமான நுட்பங்களை அருளியிருக்கிறார்கள். ஆனால் அவற்றை எல்லாம் நாம் கவனிக்க மறந்துவிட்டோம். இன்றைக்கு இருக்கும் சூழ்நிலையில் நம்முடைய உடலில் வரக்கூடிய மிக முக்கியமான நோய்களாக கருதக்கூடிய மாரடைப்பு, சிறுநீரகத்தில் கற்கள் தோன்றுதல், இவை மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இவற்றை நீக்க வேண்டுமானால் முன்னோர்கள் காட்டிய வழியில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன என்று பார்த்தால் இந்த விசிறியை பயன்படுத்துவதால். இந்த விசிறின்னு இல்லை, இது மாதிரி ஏதோ ஒரு விசிறியை வைத்து தினமும் காலையில் ஒரு 15 நிமிஷம், மத்தியானம் ஒரு 15 நிமிஷம் இப்படி வீசிக்கிட்டு வருவதன் மூலமாக நம்மால் மாரடைப்பு நோய் வருவதிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள முடியும். சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்படாமல் நம்மை தற்காத்து கொள்ள முடியும். இது எப்படி என்று பார்க்கலாம்.
இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
இது எப்படி என்றால் அக்குப்ரஷர் அக்குபஞ்சர் நுட்பத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. LU5, LU9 என்று சொல்லக்கூடிய இந்த மெரிடியனில் வரக்கூடியது, கட்டை விரலை ஒட்டி வரக்கூடியது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் இன்டெஸ்டின் என்று சொல்லக்கூடிய அந்த மெரிடியன் வரக்கூடியது. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெரிகார்டியம்ங்கிற அந்த மெரிடியன் வரக்கூடியது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிறுகுடல் குரிய மெரிடியன் வரக்கூடியது. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு வரக்கூடிய மெரிடியன் வரக்கூடியது. இன்னும் பின்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் வார்மருக்கு வரக்கூடிய மெரிடியன் வரக்கூடியது. இது மாதிரி உள்ள இடங்களில் உள்ள மிக முக்கியமான 3 புள்ளிகள் இந்த உள்ளங்கைக்கு கீழே இருக்குது. இதேமாரி இந்த கையிலையும் இருக்குது, பின்புறத்திலையும் இருக்கிறது, இந்த புறத்திலும் இருக்கிறது. இந்த மணிக்கட்டை ஆட்டுவதன் மூலமாகவும் இந்த முழங்கையை ஆட்டுவதன் மூலமாகவும் நமக்கு இந்த விதமான நோய்கள் வராமல் நம்மை தற்காத்து கொள்ள முடியும். இதற்காண்டி தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் அம்மியில் அரைக்கிறது, ஆட்டுக்கல்லில் ஆட்டுறது, நம் துணி புழிஞ்சு போடுறது, சிலம்பக்கலை விளையாடுவது, வாழ் சண்டை வீசுவது, இது அனைத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு இடங்களும் மிக தெளிவாக இயக்கப்பட்டு கொண்டே வரும். இப்படி இயக்கப்பட்டு கொண்டு வரும் பொழுது இது மாதிரியான நோய்கள் வராமல் நம்மை தற்காத்து கொள்ள முடியும் என்ற விழிப்புணர்வு தகவலை உங்களுடன் பதிவிட விரும்புகிறேன். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கிறதோ அவர்கள் தினமும் காலையில் ஒரு 15 நிமிஷம், மத்தியானம் ஒரு 15 நிமிஷம் விசிறியால் வீசி பழகுங்கள். இதை செய்ய செய்ய இது மாதிரியான தடைகள் நீங்குவதை பார்ப்பீர்கள். நம்முடைய முன்னோர்கள் காட்டிய அற்புதமான வழிகள் குறித்த விஷயங்களை உங்களுடன் தொடர்ந்து பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன் என்ற தகவலை பதிவிட்டு, என்னுடைய பர்சனல் YouTube சேனலை பார்க்க விரும்புகிறவர்கள் இமயம் அப்படின்னு அடிச்சிங்கன்னா EMAYAM அப்படிங்கிறதுல அடிச்சிங்கன்னா ஒரு நிறைய வீடியோஸ் வரும்.
அதே போன்று என்னுடைய பயிற்சி வகுப்பு குறித்த விவரங்கள் தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் kingofgem.comங்கிறத பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் விஷ்மா பயிற்சி வகுப்பு என்ற ஒரு பயிற்சி வகுப்பு நம்முடைய வாழ்க்கையினுடைய சிறப்பான வாழ்க்கையை உருவாக்கி கொள்வதற்கான நுட்பங்கள் அடங்கிய பயிற்சி வகுப்பு. இது குறித்த விவரங்கள் தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.